வணக்கம், pgb city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் மக்களே. மக்களே, அதே போல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால்தான் வீடியோவில் முழு விவரத்தையும் நான் கூறியிருப்பேன். ஆதலால் மக்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள் மக்களே. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் Individual House, தனி வீடு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் மிக மிக அருமையாக அமைந்துள்ளது மக்களே. இந்த வீடு எங்கு அமைந்திருக்கிறது என்றால் Urapakkam, Urapakkam Adhanur, அதாவது ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது. ஒரு டூ ப்ளஸ் மாடல் ஹவுஸ், ஒரு அருமையான வீடு, ஒரு லக்ஸூரியான வீடு, ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. ஆதலால் தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் Urapakkam Adhanur, Adhanur என்ற இடத்தில் இந்த வீடு அமைந்திருக்கிறது மக்களே. மக்களே, இன்று லட்சங்கள், நாளை கோடிகள், லட்சங்கள் எல்லாம் கோடிகளாக மாறிவிடும் மக்களே. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும், விலை ஒரு நாளும் குறையாது மக்களே. தனி வீடு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மிடம் கேட்டிருக்கிறீர்கள். ஆதலால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இரண்டு கிலோமீட்டர், ஆதனூர் வில்லேஜ், டூ ப்ளஸ் மாடலில் மிக மிக அருமையாக இந்த வீடு அமைந்துள்ளது. கார் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு, கார் பார்க்கிங்கோட இந்த வீடு இருக்கிறது மக்களே. கீழே வந்து ஒரு bedroom, hall, kitchen, car parking. மேலே வந்து ரெண்டு பெட்ரூம். மிக மிக அருமையாக இந்த வீடு இருக்கிறது. ஆதலால் தேவைப்படுவோர், தகுதியுடையோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இதனுடைய லேண்டு ஏரியா வந்து ஆயிரம் சதுரடி, பில்டப் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, டூ ப்ளஸ் மாடல் மக்களே. மக்களே, ஒரு லக்ஸுரியான ஹவுஸ். உள்ள இன்டீரியல் பாருங்கள், ஒரு அருமையாக இன்டீரியல் ஒர்க்கெலாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. உள்ளேயே படிக்கட்டு வச்சு மிக மிக அருமையாக இந்த வீடு கட்டியிருக்கிறார்கள் மக்களே.
இந்த வீடு உடனே விற்று விற்றுவிடும். ஆதலால் மக்களே, தேவைப்படுவோர் தகுதியுடையோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். எங்கள் pgb city properties இன் சார்பாக உங்கள் சொந்த வீடு கனவை நிறைவேற்றி கொள்ளுங்கள். மக்களே, பார்க்கலாம் பார்க்கலாம் என்று பார்த்து கொண்டே இருந்தால் பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும் வீடியோவை. உங்கள் சொந்த வீடு கனவு ஒரு நாளும் நிறைவேறாது. ஆதலால் மக்களே, தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே மக்களே லட்சங்கள் இன்று லட்சங்கள், நாளைய கோடிகள். ஆதலால் மக்களே, உங்களை வீட்டு கனவை நிறைவேற்றி கொள்ளுங்கள். மக்களே மக்களே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.